போன பதிவுல கங்கைக்கும் சந்தனு மகாராஜாக்கும் எப்படி திருமணம் நடந்ததுன்னு பார்த்தோம். இந்த பதிவுல தாம் பெற்றெடுத்த ஏழு புதல்வர்களையும் கங்கை எதுக்காக கங்கை ஆற்றுல வீசினாங்கன்னு அதுக்கான முற்பிறவி கதையும் பார்க்கலாம். கங்கா எதுக்காக தான் ஈன்றெடுத்த ஏழு புதல்வர்களையும் தானே கொண்டு போய் கங்கை ஆற்றுல வீசினாங்கிற கதைய சந்தனு மகாராஜாக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு முற்பிறவி கதை. தேவலோகத்துல இந்திரனுக்கு உதவியா அஷ்டவசுக்கள் இருந்திருக்காங்க. அதாவது பிரபஞ்சத்தோட நன்மைக்காக பஞ்சபூதங்களோட பிரதிபலிப்பாவும் கூடவே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களோட பிரதிபலிப்பாவும் இந்த அஷ்டவசுக்கள் இருந்திருக்காங்க. அந்த அஷ்டவசுக்கள் யாருன்னா தரா, அனலா, அனிலா, அபா, பிரத்யூஷா, பிரபாசா, சோமா, துருவா. அதாவது தரா பூமியையும், அனலா நெருப்பையும், அனிலா காற்றையும், அபா நீரையும், பிரத்யூஷா சூரியனையும், பிரபாசா ஆகாயத்தையும், சோமா சந்திரனையும், துருவா நட்சத்திரத்தையும் பிரதிபலிக்கின்றன. இந்த எட்டு வசுக்களும் மகாபாரதத்துல பிரஜாபதியோட புதல்வர்களா சொல்லப்படுது. ஒரு முறை எட்டு வசுக்கள்ல ஒருவரான பிரபாசாவோட மனைவி வசிஷ்டரோட ஆசிரமத்தை கடந்து போகிறாங்க. அந்த சமயத்துல அங்க இருந்த நந்தினி பசுவை கவனிக்கிறாங்க. அதாவது கோமாதாவோட மகள் தான் நந்தினி பசு. நந்தினி பசுவோட அழகுல ஆசை கொள்றாங்க பிரபாசாவுடைய மனைவி. நேரா பிரபாசா கிட்ட போய், எனக்கு அந்த பசு வேணும், நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது, எனக்கு அதை கவர்ந்து கொண்டு வாங்கன்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறாங்க. மனைவியோட ஆசையை நிறைவேற்ற நினைச்ச பிரபாசா மற்ற ஏழு வசுக்களோட உதவியோட நேரா வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு போய் நந்தினி பசுவை கவர்ந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இதையெல்லாம் தன்னோட ஞான திருஷ்டியால வசிஷ்டர் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அந்த எட்டு வசுக்களை நோக்கி, நீங்க எல்லாருமே பூலோகத்துல பிறந்து சாதாரண மனிதர்களா வாழ்ந்து பெரும் துயரங்கள் அனுபவிக்கணும்னு சொல்லி சாபம் கொடுக்கிறாரு. உடனே அந்த எட்டு வசுக்களும் செஞ்ச தவற உணர்ந்து வசிஷ்டர் கிட்ட மன்னிப்பு வேண்டுறாங்க. தங்களை இந்த சாபத்துல இருந்து விடுவிக்க சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வசிஷ்டர் தான் கொடுத்த சாபத்தை திரும்ப எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி சிறிது தளர்வு ஒண்ணு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது என்னன்னா, பிரபாசா தவிர மீதம் இருக்கிற ஏழு வசுக்களும் பூலோகத்துல பிறந்த உடனேயே சொர்க்கத்தை அடைவாங்கன்னு, பிரபாசா மட்டும் பூலோகத்துல நீண்ட நாள் வாழ்ந்து பெரும் துயரங்களை அனுபவிப்பாருன்னு, தன்னோட மனைவியோட ஆசைக்காக இந்த தவறை செஞ்சதால வரும் பிறவியில அவருக்கு மனைவி, குழந்தைகள் அப்படிங்கிற எந்த சுகமும் தெரியாதுன்னு, இறுதியா தன்னோட வாழ்க்கைய ஒரு பெண்ணோட கையால முடிச்சு பாருன்னு சொல்லி சொல்றாரு. பிரபாசாவும் தன்னோட தவறுக்காக இதையெல்லாம் ஏத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அந்த எட்டு வசுக்களும் கங்கா கிட்ட போய், எங்க எட்டு பேரையும் பூலோகத்துல நீங்க தான் கருவுல சுமக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டதாலதான் அந்த எட்டு பேரையும் நான் கருவுல சுமந்தேனும், ஏழு பேரை ஆற்றுல வீசி அவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தேனும், எட்டாவது புதல்வனை நீங்க வந்து ஆற்றுல வீச முடியாம தடுத்ததால அவன் தன்னோட கர்ம பலனால இந்த பூலோகத்துல வாழ்வானும் சந்தனு மகாராஜா கிட்ட கதையை சொல்லி முடிக்கிறாங்க கங்கா. இனி என்னால உங்க கூட வாழ முடியாதுன்னு இந்த புதல்வனை தேவவிரதன்ற பெயரோட எல்லாவித கலைகளையும் சொல்லி கொடுத்து நானே வளர்த்து உரிய நேரம் வரும்போது நான் அவனை உங்ககிட்ட ஒப்படைப்பேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. பிற்காலத்துல தேவவிரதன் தான் பீஷ்மரா வாழ்றாரு. இறுதியா சிகண்டியோட கையால மடிஞ்சு போகிறாரு. அதுக்கப்புறம் எப்படி பீஷ்மர் திரும்பவும் சந்தனு மகாராஜா கிட்ட வந்தாருன்னு, அதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்தது, ஏன் அவர் பிரம்மச்சரியா இருக்காருன்னு சொல்லி அடுத்த பதிவுல பார்க்கலாம்.